நடைபெற இருக்கும் முப்பெரும் விழாவை அந்த பகுதி மக்களுக்கு மட்டுமல்லாது உலகுக்கே தெரியப்படுத்தும் வகையில் அங்குள்ள பெரிய ஓட்டல் ஒன்றில் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினார் malaivel ஃபவுண்டேஷனின் பினான்சியல் ட்ரஸ்டி ஜி சந்திரகுமார் அவர்கள்.
இதில் சுமார் இரண்டாயிரம் வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். காலை ஒன்பது மணி அளவில் கல்லூரிகளுக்கு இடையிலான கல்ச்சுரல் ப்ரோக்ராம் நடைபெறுகிறது. மாநில அளவிலான சுற்றுச்சூழல் வல்லுநர் வல்லுநர்களுக்கான கருத்தரங்க போட்டி மதியம் இரண்டு மணி அளவில் நடைபெற உள்ளது.
நாளைக்கு மாரத்தான் போட்டியில் கலந்து கொள்வதற்கு எங்களுடைய சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை ஏற்படுத்துற மாதிரி ஏதாவது பண்ண போறீங்களா?
ஒரு லட்சம் அத்தி மரம், அரச மரம், ஆலமரத்தினை நட்டு மாபெரும் சுற்றுச்சூழலை ஏற்படுத்தி மாசில்லா உலகம் படைப்பதற்காக ஒரு பெரும் முயற்சியினை நாங்கள் இன்றைய பொழுதில் மேற்கொள்ளும்.
பத்திரிகையாளர்களுக்கு மறுநாள் நடக்கவிருக்கும் முப்பெரும் விழாவை பற்றின விளக்கத்தை கூறியதுடன் முப்பெரும் விழாவிற்கு தயாரானார் சந்திரகுமார் மற்றும் malaivel foundation.